மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். அடுத்து மூலதனமாக்கல் முறையில் நற்பெயர் மதிப்பை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். நாலாவது யூனிட்டில் 11வது பயிற்சி கணக்கை பார்ப்போம். பின்வரும் தகவல்களிலிருந்து மூலதனமாக்கல் முறையில் நற்பெயரின் மதிப்பை காணவும். ஆ. சராசரி லாபம் ரூபாய் 20,000. ஆ. சாதாரண லாப விகிதம் 10%. இ. பயன்படுத்தப்பட்ட முதல் ரூபாய் 1,50,000. மூலதனமாக்கல் முறையில் நற்பெயரின் மதிப்பை கண்டுபிடிப்பதற்கான ஃபார்முலா: நற்பெயர் சமம் வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு மைனஸ் பயன்படுத்தப்பட்ட முதல். பயன்படுத்தப்பட்ட முதல் என்பது கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு என்பதுதான் சராசரி லாபத்தின் மொத்த மூலதன மதிப்பு. சராசரி லாபத்தின் மொத்த மூலதன மதிப்பு சமம் சராசரி லாபம் வகுத்தல் சாதாரண லாப விகிதம் பெருக்கல் 100. முதலில் சராசரி லாபத்தின் மொத்த மூலதன மதிப்பை கண்டுபிடிப்போம். சராசரி லாபத்தின் மொத்த மூலதன மதிப்பு சமம் சராசரி லாபம் வகுத்தல் சாதாரண லாப விகிதம் பெருக்கல் 100. சராசரி லாபம் 20,000. கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள 20,000 எழுதிக்கிறேன். வகுத்தல் சாதாரண லாப விகிதம். சாதாரண லாப விகிதம் 10%. 10 பெருக்கல் 100. ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போயிடுச்சு. 20,000 பெருக்கல் 10 ரூபாய் 2 லட்சம். சராசரி லாபத்தின் மொத்த மூலதன மதிப்பு சமம் ரூபாய் 2 லட்சம். அதாவது வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு என்று அர்த்தம். அடுத்தது நற்பெயரை கண்டுபிடிப்போம். நற்பெயர் சமம் வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு மைனஸ் பயன்படுத்தப்பட்ட முதல். நற்பெயர் சமம் வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு, அதாவது சராசரி லாபத்தின் மொத்த மூலதன மதிப்பு ரூபாய் 2 லட்சம். 2 லட்சம் மைனஸ் பயன்படுத்தப்பட்ட முதல். இந்த கணக்கில் பயன்படுத்தப்பட்ட முதல் பாருங்க, கணக்கில் பயன்படுத்தப்பட்ட முதல் ரூபாய் 1,50,000. 1,50,000 2 லட்சத்தில் 1,50,000 கழிச்சோம்னா நமக்கு ரூபாய் 50,000 கிடைக்கிறது. இந்த கணக்கில் நற்பெயரின் மதிப்பு ரூபாய் 50,000.